பிரசேனன் Syamantaka மணியை அணிந்து கொண்டு காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். காட்டில் ஒரு சிங்கம் அவனையும் குதிரையையும் கொன்றுவிட்டது. ரத்தினத்தை எடுத்துச் சென்றது. கரடிகளின் தலைவரான ஜாம்பவான் அந்த சிங்கத்தை கொன்று மணியை தன்னுடைய குகைக்கு எடுத்துச் சென்றார். ஜாம்பவான் தன் மகன் விளையாடிக் கொண்டிருக்கும் சுகுமாரனுக்கு கொடுத்தார். ரொம்ப நாள் ஆகியும் பிரசேனன் வீடு திரும்பவில்லை. பிரசேனனை கொன்று மணியை கிருஷ்ணர் தான் எடுத்து கொண்டார் என்று சிலர் பேசிக்கொண்டனர். இந்த பழியை துடைக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் காட்டிற்கு சென்றார். பிரசேனனின் குதிரை சென்ற காலடி தடங்களை பின்தொடர்ந்து கிருஷ்ணர் சென்றார். அங்கு சிங்கத்தின் கால் தடம் இருந்தது. சிங்கத்தின் கால் தடத்தை கிருஷ்ணர் பின்பற்றி நடந்து சென்றார். சிறிது தூரம் சென்ற பின் கரடியின் கால் தடம் தெரிந்தது. கரடியின் கால் தடத்தை பின்பற்றி நடந்து கிருஷ்ணர் சென்றார். அந்த கால் தடம் குகைக்குள் சென்று முடிந்தது. குகையில் ஜாம்பவானின் அரண்மனை இருந்தது. ஜாம்பவானின் மகன் சுகுமாரன் கையில் Syamantaka மணியை வைத்து விளையாடிக் கொண்டு இருப்பதை கிருஷ்ணர் கண்டார். ஜாம்பவான் யார் என்று தெரியாமல் கிருஷ்ணரை தாக்கினார். கிருஷ்ணரும் ஜாம்பவானை தாக்கினார். இருவருக்கு இடையே போர் நடந்தது. ஜாம்பவான் இருபத்தி ஒரு நாட்கள் யுத்தம் நடத்தி கொண்டிருந்தார். இறுதியில் ஜாம்பவானுக்கு ஞானோதயம் ஏற்பட்டது. இது சாதாரண மனிதனாக இருக்க முடியாது, ராமருக்கு நிகரானவராகத்தான் இருக்க வேண்டும் என்று ஜாம்பவான் நினைத்தார். ஜாம்பவான் கிருஷ்ணரை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டார். கிருஷ்ணர் நீங்கள் நினைத்தபடி நாராயணரின் அவதாரம்தான் என்று கூறினார்.